அருமையான மாடு பாரப்பட்ட சுரேசன் சிறப்பாக ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு போனி ஒண்ணு புடிச்சு பாரு. ரெண்டு பெருசு, ஒரு போனி ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு புடிச்சு பாரு. தொட்டு பார். பொன்னி பெட்ரோல் பங்கு ஏவிஎம் அஸ்வந்த் வீரமுத்து மாடு கொம்பன் கொம்பன் புடிச்சு பாரு. தொட்டு பார். வீரரா காலன் பார்த்துடலாம். அருமையான மாடு, அருமையான வீரர். தொட்டு பார், புடிச்சு பார். ஒரு போனி ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு தொட்டு பார், தொட்டு பார். அருமையான மாடு தெரிக்க விடுது. ஆத்தாரிய சூப்பர் மாடு. பொன்னி பெட்ரோல் பங்கு ஏவிஎம் அஸ்வந்த் மாடு. அருமையான மாடு தொட்டு பாரு. சூப்பர் மாடு, மாடு அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடுங்க, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஆத்தாரிய சூப்பர் மாடுங்க. ரெண்டு பரிசு போட்டு விட்டுருங்க. மாடு நல்ல விளையாட்டு மாடு. ஐயா ஐயா தம்பி, பத்திரம் தம்பி, போட்டுற போகுது. ஆத்தாரியாத்தை தெறிக்க விட்டுருச்சுங்க. நல்ல போஸ் கொடுத்து நிக்குதுங்க போட்டாவுக்கு. அண்ணா இதை எப்படி புடிச்சு போயிருங்கண்ணே. அடுத்த மாடு அவுக்கணும். அண்ணே மாடு வெற்றி பெற்று சொல்லி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, கொஞ்சம் ஓட்டிட்டு போங்க. மாட்டோட ஓனருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். பிரைஸ் ரெண்டு பிரைஸ் வாங்கிட்டீங்களாண்ணே? Okay, thanks. அடுத்த மாடு வெட்டி விடுங்க.
இதுக்கு ரோடு இருக்கா?
சேலம்.